ஃபீமேலுக்கு எல்லா பிரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அப்போ உங்க மனநிலை என்னவா இருக்கும்?
பார்த்து நீங்கள் ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுங்க அவ்வளோ சீக்கிரத்தில், உங்கள் மைண்ட் அந்த அளவுக்கா இருக்கே. அப்படி சொல்லக்கூடாது இல்லை ப்ரோ.
பட் இருந்தாலும் அந்த மார்பு பக்கத்துல போடுறது அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோ?
ஆனால் அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல.
கவர்ச்சித்தனம் அதுல அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தாலே நல்லாவே தெரியுது.
ஒரு நார்மலாக பார்க்குறவன் நின்றாலுமே நார்மலாக தான் ப்ரோ பார்ப்பான். அந்த காஜா இருக்கவன் யாருமே பார்க்க மாட்டேன். நான் கண்ணு மூடின்னு கீழே தான் பார்ப்பேன் இருக்காங்க. நான் பார்ப்பேன் ப்ரோக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இருக்கிறான் போல. நீ ஒன்றும் கவலைப்படாத தம்பி.
நீங்க போட்டதுலேயே வியர்டஸ்ட் tattoo அப்படின்னா அதை சொல்லுவீங்க.
எதுவுமே வியர்டாக இருக்காது.
அது உங்களுக்கு ஃபுல் பண்ணா A to Z எல்லாம் பிரைவேட் பார்ட்ஸ்லயும் போட்டிருக்கீங்க.
ஹோல் பாடியில் போட்டிருக்கோம் ப்ரோ. ஆமாம் ஆமாம், நம்ம போடாத, ஆமாம் போடாத இடமே இல்லை.
மேல் ஃபீமேல் எல்லாருக்கும் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், போடாத இடமே கிடையாது. மேலுக்கு சில இடத்துல போட முடியாது, செத்து போயிடுவாங்க.
ஒருத்தர் அப்படியே ஏலியன் மாதிரியே அந்த நாக்கை வெட்டிக்கிட்டு
இல்லை ப்ரோ, இவங்களா ஃபியூச்சரில் இன்னும் மூக்கு காதுலாம் கட் பண்ணிப்பாங்க, மண்டையிலலாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிப்பாங்க, நட்டுலாம் வச்சுப்பாங்க.
நட்டா.
இது வந்து ஒரு வகையான கல்ச்சர். இந்தியாவில் கொஞ்சம் வந்துருச்சு, இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 2 விரலை வெட்டிட்டு இந்த 3 விரல் எப்படி இருக்குது ஷேப்பு, இந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமா,
காலில் பார்த்தீங்கன்னா இந்த 3 விரலை வெட்டிட்டு 2 விரல்ல இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா ஒரு ஏலியன் அட்டென்ஷன் தரும். இப்போ மூக்கை வெட்டிப்பாங்க, வாயையும் வந்து கிழிச்சுப்பாங்க, அப்படி ஸ்ட்ரைட்டாக தெரியும் வாயே.
நடுவில் அந்த தாய்லாந்துல கூட அங்க போயிட்டு போடணும், அதாவது tattoo போடணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
கண்டிப்பாக பல பேர் பல வேலைக்காக போவாங்க. அதில் சில பேர் வந்து வேலையாக போவாங்க. அந்த வேலையாக போனவன் தான் நான்.
ராஜேஷ் அவர்கள் வந்து அங்க இருக்கிற பெண்கள் மேல தண்ணி ஊத்துறது, அங்கேயுமே பொண்ணுங்க மேலதான் டார்கெட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு.
பின்ன பையன் பொண்ணு மேலே தான் ப்ரோ அடிக்க முடியும். இல்லை ப்ரோ, ஜாலியாக பசங்க மேலேயே அடிச்சிருப்போம். அது வீடியோவில் கவர் ஆயிருக்காது. எனக்கே ஷாக்கான எல்லாம் நடந்திருக்கு ப்ரோ. ஒரு அம்மா இருக்காங்க.
ம்
அந்த அம்மா ஒரு பையனோட tattoo, ஃபேஸ் tattoo போடணும். அந்த பையன் தவறிட்டாரு. அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரி போனோம்ப்பா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, திருப்பி வரல. இதை நம்ம tattoo போட்டுட்டு இருக்குமோ லைவாக அவ்வளோ தத்ரூபமாக நம்ம பண்ணணும்னா உள்ளே போயிடுவோம், டீப்பாக போயிடுவோம்.
ம்
அது அவர் மூஞ்சே என் மைண்டில் ஏற்றுறேன், அவங்க வார்த்தையே என் காதில் கேட்டு அதையும் மைண்டில் ஏற்றுறேன். வீட்டுக்கு போயிட்டு நைட்டு தூங்குனா கனவுல வர்றாரு அவர் கனவுல வர்றாரு.
அவரா? ஓகே.
எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அடிக்கடி வந்துச்சு அந்த மாதிரி வேற வேற.
இந்த மாதிரி ஆனவங்க வரல, ஒரு அழகான பொண்ணு வந்தாங்க ஒரு கனவுல.
அது தெரியும் வருவாங்க.
அப்புறம் ஓகே.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கும் ப்ரோ, சூப்பராக இருக்கும் ப்ரோ, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? ஸோ எப்படி போயிட்டு இருக்கு ஒர்க் எல்லாமே?
ஆல் குட் ப்ரோ, இந்த குறையெல்லாம் அவங்க போயிட்டு சந்தோஷமா.
உங்க முகத்துல ஒரு சிரிப்போட ரொம்பவே அழகா பதில் சொல்றீங்க.
கண்டிப்பாக.
அதாவது tattoo ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் தெரியாத ஆர்டிஸ்ட்லாம் நல்ல நல்ல இடத்துல இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பட் இப்போ சென்னையில தமிழ்நாட்டுல ஒரு tattoo ஆர்டிஸ்ட்டை ஈஸியாக சொல்லுவாங்க, இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொன்னா உங்களை தான் எல்லாருமே கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பூம் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா இந்த யூடியூப் மூலியமா, இந்த இன்ஸ்டாகிராம் மூலியமா?
ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு இதனால பூம் ஆகணும்னு எதிர்பார்க்கல ப்ரோ. ஆனால் பூம் ஆகணும்னு எனக்கு தெரியும், ஆகணும்னு தெரியும். ஏன்னா நான் நம்பி பிளான் பண்ணி நான் என்ன நினச்சேனோ அதை தான் நான் வந்து செயல்படுத்திகிட்டே இருக்கேன். அதுக்கான ஒர்க் அவுட் போட்டேன், அதுக்கான அவுட்புட் எடுத்தேன். இன்னமும் பிளான் பண்ணியிருக்கேன், அதுவும் நடக்கும்.
ஓகே, இந்த பூம் ஆனதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும், என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுக்கணும்.
என்ன பிடிக்கும், என்ன விரும்புறாங்க?
Tattoo விரும்புகிறாங்க, நம்ம கலாய்க்கிறது பேசுறது விரும்புகிறாங்க.
சரி,
நம்ம என்ன பண்ணாலும் அதாவது அவங்களுக்கு தேவை என்டர்டெயின்மெண்ட்டு கொடுக்கணும்.
ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட் நம்ம கொடுக்கும் பொழுது ஆஸ் யூஷுவல் நம்மளை நம்ம ஷைன் பண்ணிக்கணும், நம்ம ட்ரெயின் பண்ணிக்கணும்.
ஓகே. பட் இருந்தாலும் அந்த அதிகமாக அந்த பெண்கள் கூட அந்த வீடியோக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கு.
அதான் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு.
அதுதான் என்டர்டெயின்மெண்ட்டு.
ஆமாம், ஒரே படத்தில் ஹீரோவே லவ் பண்ணுற மாதிரி ஹீரோ பசங்க இப்படியே வச்சு பண்ண படம் பார்ப்பீங்களா நீங்கள்?
இல்லை, பட் இருந்தாலும் இங்க ஹீரோ அப்படின்னு உங்களை எடுத்துக்கலாம். பட் ஹீரோ ஒருத்தராக தான் இருக்காரு. பட் ஒரு ஒரு வீடியோல ஒரு ஒரு பொண்ணுங்களா மாறிட்டே இருக்காங்க.
அப்படிதானே ப்ரோ ஹீரோயின் இருப்பாங்க. ஹீரோயின் மாற்றி மாற்றி தானே நடிக்கிறாங்க. ஸோ அதை மாதிரி தான் ஆஸ் யூஷுவல் நாங்கள் நடித்த பொண்ணோடய நடிப்போம், புதுசு புதுசாகவும் பண்ணுவோம். அது ஒன்றும் பண்ண வேண்டியதான்.
புதுசு புதுசா எங்கேருந்து பிடிக்கிறீங்க இந்த மாதிரிலாம்?
ஒன்றும் இல்லை ப்ரோ, நம்மகிட்ட வர கிளைண்ட்டுக்கிட்டே நம்ம அப்ரோச் பண்ணோம், ஒரு வீடியோ எடுக்கலாங்களா?
சரி, வராங்க, ஒரு வந்து ஒரு ஃபீமேல் கிளைண்ட் வராங்க, உங்ககிட்ட இந்த மாதிரி tattoo போடணும் அப்படின்னு வராங்க, என்னன்னு சொல்லுவீங்க அவங்க?
ம் ம் ஆல்ரெடி அவங்க நம்மளை பார்த்து தான் வந்திருப்பாங்க.
ஆமா,
எங்க இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருங்க, எனி டைம் நாங்கள் கண்டென்ட் அதாவது யோசிப்போம் எல்லா விஷயத்தையும். ஏன் ஒரு கண்டென்ட் இருக்குங்க இந்த மாதிரிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறீங்களா, பண்ணலாமா?
ஓகே.
இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அவங்களாவே கேட்பாங்க, வீடியோ ஏதாவது பண்ணலாங்க, எங்களை வச்சுலாம் பண்ண மாட்டீங்களா ஏன் அப்படின்ற மாதிரி கேட்குறவங்களும் இருக்காங்க.
ம்
பண்ணலான்ட்டு அப்பயும் பண்ணுவோம். எங்களுக்கு நீடடு சில கண்டென்ட்லாம் தேவை அந்த மாதிரினா அது மாதிரியும் பண்ணுவோம். நாங்கள் தேவைன்னா கேட்போம், அவங்க தேவைன்னு கேட்டாலும் செய்வோம்.
அப்படியே ரைமிங்காக பேசினிருக்கீங்க அது போல இருந்து. சரி, ஓகே, வீடியோ பூம் ஆகுது, வீடியோ ரீச் ஆகுது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பொண்ணுங்களை வச்சு பண்றீங்க. பட் அது என்னன்னா ஒரு கவர்ச்சித்தனம் அதுல அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தாலே நல்லாவே தெரியுதுல்ல.
எப்படின்னா வந்து ஒரு டேட்டுன்றது வந்து ஒரு அட்ராக்ஷன் தானே ப்ரோ. அந்த அட்ராக்ஷன் தான் வந்து.
ஓகே, கவர்ற ஒரு விஷயம் அப்படின்றீங்க.
ஆமாம், அது என்ன ப்ரோ, ஒரு நார்மலாக பார்க்குறவன் எப்படியா இருந்தாலும் நார்மலாக தான் ப்ரோ பார்ப்பான். அந்த காஜா இருக்கவன் அந்த மாதிரில நார்மலாக பார்த்தாலும் கவர்ச்சா தான் பார்க்குறது தான் சொல்லுவான். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம பார்க்குற வேலையை நம்ம பார்க்கணும். நம்ம தப்பு இல்லாமல் பண்ணுறோமா அவ்வளோதான்.
அதாவது அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்து, பார்க்குறவங்களோட பார்வையோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை பொறுத்து அப்படின்றீங்க.
கண்டிப்பாக ஒன்றுமே பண்ண முடியாது. ஆமாம். ஸோ நம்ம வாண்டடாக பண்ணணும்னு கிடையாது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் நார்மல் வீடியோவும் போட்டிருக்கேன், நார்மலாக ஆக்டிங் வீடியோ நான் போட்டிருக்கேன், நார்மலாக கையில் போடுற டேட்டுவை போட்டிருக்கேன், சென்டிமெண்டலாக போட்டிருக்கேன், ஸ்பிரிச்சுவலாக போட்டிருக்கேன்.
ம்
இதெல்லாம் ஏன் ஓட மாட்டேங்குது, இது மட்டும் ஓடுதுன்னா ஓடுறது ஏன் தப்பா? நான் எல்லா வீடியோவும் எல்லா மாதிரி தான் நான் போடுறேன், எதுவுமே இல்லைல்ல.
ஆ ஆ
எது அதிகமாக ஓடுது? அப்போது மக்கள் வந்து எது அதிகமாக பார்க்குறாங்க? அப்போ மக்கள் வந்து பார்க்குறது தப்பு சொல்லுவீங்களா, இல்லை நான் போடுறது தப்பு சொல்லுவீங்களா?
போடுறதால பார்க்கலாம், பார்க்கறதால போடலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், போட்டால் தான் பார்க்க முடியும், பார்த்தா பார்க்கறதுனால தான் போட முடியும்.
ஸோ அதை எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகே, பட் இருந்தாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்களா ஒரு சில பேர் அதை பார்க்கறதால தப்பான ஒரு பார்வைக்கும்
ம் அது நம்ம நிறைய விஷயம் நல்லா சொல்கிறோம்ல, அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடும். அது வந்து நம்ம அதனால வந்து
நல்ல விஷயம், நம்ம வந்து 100 நல்ல விஷயம் சொல்றோம், ஓகே, 100 பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனா நல்லது, சந்தோஷம் தான். பட் ஒருத்தர் அந்த 101வது ஒரு வீடியோவா போடுறோம்ல, அதுல ஒருத்தர் தப்பா ஆனா கூட தப்பு தானே.
அந்த ஒருத்தனை தூக்கி அரெஸ்ட் பண்ணி விட்டுறோம், அவனை ரிமாண்ட் பண்ண புடிச்சு விட்டுறோம் அவனை. அது மாதிரி நம்ம தெரியாதுல்ல ப்ரோ. என்னதான் வந்து பார்த்து நீங்கள் ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுங்க அவ்வளோ சீக்கிரத்தில்? உங்கள் மைண்ட் அந்த அளவுக்கா இருக்கே.
ஆக்சுவலி ஜென்ரேஷன் அப்படி இருக்கு.
ஒரு அப்படி அது அப்படி சொல்லக்கூடாது இல்லை ப்ரோ.
ஆ
அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன வளர்க்குறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் யாரோ, ஒரு பையன் பேசுறதை பண்ணுறதை வச்சு அவங்க அம்மா அப்பா யாருன்னு சொல்லிடலாம்.
ம் ம்
ஒரு பொண்ணு எப்படி நடந்துக்கிறவங்கள வச்சு அவங்க அம்மா அப்பா யாருன்னு சொல்லலாம். ஒருத்தர் இருக்கிறத வச்சு அவங்க சரௌண்டிங் யாருன்றதை சொல்லிடலாம்.
ம்
அவங்க என்ன விதத்தில் வளர்றாங்களோ அதுதான் ப்ரோ லைஃப்பில் கமிட்மெண்ட்டு, அச்சீவ்மெண்ட்டு.
ம்
நான் இன்னைக்கு நான் வீடியோ போடுறேன்னா எதுக்காகனா என் லைஃபுக்காக தான் நான் போடுறேன். சத்தியமாக வந்து மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், என்டர்டெயின்மெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக, ஒரு ரொம்ப ஆக்ரோஷமா அப்படின்றதுக்காக கிடையாது. என் லைஃப்க்காக நான் போடுறேன். என் லைஃப்பை தாண்டி தான் மக்களுக்கு நான் கொடுக்குறேன்.
ம்
சரி, அவங்க பார்க்குறவங்க சந்தோஷமாட்டோம். நம்ம ஒரு காமெடி பண்ணாலும் சரி, tattoo போட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, மோட்டிவேஷன் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு போட்டன்றதை நான் கொடுக்குறேன். அவங்களோட லைஃபோட கமிட்மெண்ட்லாம் எல்லாம் யோசிக்க மாட்டாங்க ப்ரோ. அப்படின்னு பார்த்தா எவனுமே பர்ஃபெக்டாக இருக்க மாட்டானுங்க. பர்ஃபெக்ட் இல்லாதவங்க இருப்பாங்க, பர்ஃபெக்டாக இருக்கவங்க இருப்பாங்க.
ம் ஓகே.
அப்படியே போயிடணும்.
பட் இருந்தாலும் அந்த மார்பு பக்கத்துல போடுறது அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாமோ?
அது ஏன் தவிர்க்கணும்? அது நம்ம வேலை இல்லை.
ஓகே.
ஆமாம், வேலையாக இருக்கும்போது ஏன்
ஸோ இதனால உங்களுக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆயிருக்கா இந்த மாதிரி நீங்க போட்டதால?
எதுவும் இல்லை ப்ரோ, நல்லா தான் இருக்கும்.
யாராச்சும் ஏதாச்சும் சொன்னது?
இன்றைக்கும் ஆளுங்க அந்த tattoo மாதிரி எனக்கு போடணும்னு வந்திருக்காங்க. ஸோ போட்டிருக்கோம். எதுவுமே இஷ்யூஸ்லாம் எதுவுமே வராது. ஏன்னா நம்ம கரெக்டாக தானே எல்லாமே பண்ணுறோம். கரெக்டாக ப்ராப்பராக எல்லாமே இருந்தோம், நம்மளும் கரெக்டாக இருந்தோம்னா எந்த இஷ்யூவும் கிடையாது ப்ரோ.
எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம்
சரி, ஓகே. நடுவில் அந்த தாய்லாந்துல கூட போயிட்டு நிறைய போட்டுருந்தீங்க. அப்புறம் நான் tattoo போடுற மாதிரி பார்த்துருந்தேன்.
ஆமாம்,
ஸோ அங்கே போயிட்டு போடணும், அதாவது tattoo போடணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
கண்டிப்பாக அங்கே போய் நம்ம தொழிலை காட்டணும், நம்ம வேலை காட்டணும். பல பேர் பல வேலைக்காக போவாங்க. அதில் சில பேர் வந்து வேலையாக போவாங்க. அந்த வேலையாக போனவன் தான் நான் அப்படின்னு கிடையாது. நானும் ஜாலியாக போனேன், என்ஜாய் பண்ணோம். அங்கே tattoo போட வேண்டிய நீடு இருந்தது. ஸோ டேட்டுவும் போட்டோம். துபாயில் நம்ம போயிடுவோம், துபாயிலேயும் tattoo போட்டோம். ஸோ அத்தை கண்ட்ரி போகிறோம், அங்கேயும் போடுவோம் போடுவோம் போடுவோம், போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்போம். உலகம் ஃபுல்லாக தேடி தேடி போடுவோம்.
உலகம் ஃபுல்லா போடுவோம் அப்படின்றீங்க. இந்த தாய்லாந்துல tattoo போட்டது இல்லாம வேற தண்ணியில ஏதோ போட்டு நீங்க பார்த்தேன் நான்.
ஆமா ஆமா, அது வந்து சாங்ரன் ஃபெஸ்டிவல் ப்ரோ. அவங்க ஊர்ல போயிட்டு
எனக்கு என்ன தெரியுமா தோணுது? எனக்கு இல்ல, நான் பார்த்திருந்தேன். நானும் இன்னொரு
தீமிதி திருவிழால போயிட்டு தீய மிதிக்காம வெளில வர முடியுமா?
அங்கேயுமே என்ன பண்ணாருன்னா ராஜேஷ் அவர்கள் வந்து அங்க இருக்கிற பெண்கள் மேல தண்ணி ஊத்துறது, அங்கேயுமே பொண்ணுங்க மேலதான் டார்கெட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு.
பின்ன பையன் பொண்ணு மேல தான் ப்ரோ அடிக்க முடியும். இல்லை ப்ரோ, ஜாலியாக பசங்க மேலேயே அடிச்சிருப்போம். அது வீடியோவில் கவர் ஆயிருக்காது. மேபி அது வீடியோ எடுத்துக்க முடியாது. அது நல்லா இல்லையோ என்ன ஒரு ஷார்ட்டு தெரியல. கேமராமேன் டைரக்ஷன் டீம்ல இருக்கு ப்ரோ. அவங்க டைரக்ஷன் படம் பண்ண போகிறாங்க.
வாவ்,
ஸோ அதனால அதெல்லாம் ரிஹர்சல் பார்க்குறாங்க நம்மள வச்சு எடுக்கிறாங்க, ஒரு படம் எடுக்கிறாங்க.
என்ன படம்?
ஸோ அதனால மேபி அவங்க அந்த ஷார்ட் பிடிக்காம இதெல்லாம் காட்டாமல் இருக்கலாம். பசங்க மேலே வச்சு அது ஒரு அவங்க ஊரோட ஃபெஸ்டிவல் ப்ரோ. அதனால் வந்து நம்மளுக்கு ஆப்வியஸாக நம்ம ஒரு பையன் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இது பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, நமக்கு பிடிச்சிருக்கும்.
நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் பண்ண முடியும்.
இந்த மாதிரி இந்த tattoo போடுறதுக்கும் இந்த வீடியோ போடுறதுக்கும் யாருக்கா காசு கொடுத்து இந்த பொண்ணுங்கள்லாம் வர வச்சு பண்றது அப்படிலாம் உண்டா?
காசு கொடுத்து tattoo போட்டுக்க மாட்டாங்க.
இல்லை கொலாபரேஷன் அப்படின்ற மாதிரி.
கொலாபரேஷன்ஸில் இப்போது அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சுல, அப்ரோச் பண்ணுவாங்க. இந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் இருக்கவங்க அப்ரோச் பண்ணுவாங்க. கொலாபரேஷனில் பேசினா நம்மளும் வந்து நம்மளுக்கு ஃபேர் ஸ்கின்னாக இருக்காங்க, இந்த ஒர்க்கை காமிக்கணும், அந்த மாதிரினா நம்மளும் வந்து டீல் பேசுவோம், ஆஃபரில் பண்ணி தருவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நம்ம இதை மாதிரி போடணும், வீடியோ போடணும் வரீங்களா, அந்த மாதிரி இருக்காது.
ஓகே, ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ப்ரோ உங்க இதில்?
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸு 500லேருந்து இருக்குது ப்ரோ.
500. ஹையஸ்ட்டாக நீங்கள் போட்டது இதுதானே நான் வந்து காஸ்ட்லியாக போட்டது அப்படின்னா எவ்வளோ?
1.8 lakh, 2 lakh.
என்ன போட்டீங்க?
முதுகு ஃபுல்லாக போட்டிருக்கோம், ஒரு லெக்கு ஃபுல்லாக போட்டிருக்கோம் அதெல்லாம்.
ஓகே.
ஆனால் அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல.
ஆ
எங்களுக்கு அந்த முதுகு ஃபுல்லாக tattoo டெய்லி டெய்லி அந்த 2 லட்சத்துக்கு சம்பாதிக்க முடியாது. 6 மாதத்துக்கு ஒன்று வரலாம், 3 மாதத்துக்கு ஒன்று வரலாம். அந்த ஒரு tattoo போடுறதுக்கே எங்களுக்கு வந்து இப்போ நான் ஒரு ஆளாக போட்டேன்னா எனக்கு 3 நாள் 4 நாள் ஆகும்.
ம் ம்
இப்போ நாங்கள் 3 4 பேராக போட்டதுனால ஒரு நாளில் முடிக்கிறோம்.
ம்
அதனால் கன்ஃபியூஸ் ஆகி அதிகம். ரொம்பலாம் ரொம்ப செழிப்பாலாம் இல்லை, கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும்.
நீங்கள் போட்டதுலேயே வியர்டஸ்ட் tattoo அப்படின்னா அதை சொல்லுவீங்க?
எதுவுமே வியர்டாக இருக்காது ப்ரோ.
எதுவுமே வியர்டா? அது உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கேட்குறேன்.
பார்க்குறவங்க தான் கேட்கணும், ஆடியன்ஸை.
சரி, எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கீங்க?
நான் போட்டதே வியர்டாக இருக்க tattoo வந்துட்டு கபட் அடிக்க
சரி சரி, எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கீங்க tattoo அதை சொல்லுங்க.
ஹோல் பாடியில் போட்டிருக்கோம் ப்ரோ, ஹோல் பாடியில் போட்டிருக்கோம்.
ம் ஃபுல் பண்ணா A to Z எல்லாம் ப்ரைவேட் பார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம போடாத, ஆமாம் போடாத இடமே இல்லை.
மேல் ஃபீமேல் எல்லாருக்கும் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், போடாத இடமே கிடையாது.
ஓகே, ஸோ
மேலுக்கு சில இடத்துல போட முடியாது, செத்து போயிடுவாங்க, கேஸ் ஆகிடும்.
சரி, ஓகே. இங்கே வந்து உங்க கூட வந்து அந்த வீடியோக்காக tattoo போடுறதுக்கு ஒரு சில பொண்ணுங்கள்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்
அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆர்வத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா டெலீட் பண்ணுறேங்க அப்படின்ற மாதிரிலாம் நடக்குமா?
அது எனக்கு இனிஷியலில் நடந்தது.
ஓகே.
நானே அதை பற்றி எனக்கு நாலேஜ் இருக்காது இல்லையா, ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் எப்படி டெவலப் பண்ண நம்ம கற்றுக்கணும். இனிஷியலில் அந்த மாதிரி பண்ணின்னு இருந்தாங்க ஒரு 2-3 வாட்டி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம ஒரு ஆண்டர்பிரனர்னா என்ன ஆகும், டப்புன்னு எடு, ஒரு ஃபார்ம் எடு, ஒரு ஃப்ரெண்டு ஒரு வீடியோ எடு, இந்த வீடியோ உங்கள் ஒப்புதலோடு நடக்கிறோம், எடுக்கிறோம், நீங்கள் கேட்டீங்க பண்ணுறோம், அதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுத்து அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற சைன்லாம் வாங்கிட்டு பண்ணுறதுனால பெருசாக ஆகாது. அதுக்கே யோசிக்கிறோமோ வேணான்றவங்க. எங்க நாங்கள் எடுத்துகிட்டு டெலீட் பண்ணுறதுக்கோ, இப்போ நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், ஹீரோயின் நடிச்சாங்க, வா நாங்கள் டெலீட் பண்ணுறோம்னு சொல்கிறதுக்காக படம் எடுக்கிறோம்.
ம் ம் ம்
அதுனா படம் மட்டும்னா என்பினாலும் எடுத்துக்கலாம், இதனாலும் எல்லாத்துலேயும் உழைப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுக்க மாட்டோம். இனிஷியல் நடந்தது இப்போல்லாம் நடக்கிறது கிடையாது.
இப்போலாம் அதாவது சொல்லியிருந்தீங்க அந்த அளவுக்கு விடுறது இல்லை,
நாங்கள் அந்த இடம் விடுறது கிடையாது, விடுறது கிடையாது. ஆமாம், எங்களுக்கு நீடும் கிடையாது, கம்பல் பண்ணி நான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது.
நமக்கு நிறைய பேர் இருக்காங்க
நம்மளும் நிறைய பேர் இருக்காங்க, நம்மளுக்கு நம்ப இருக்கிறோம். ப்ரோக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இருக்கிற போல. நீ ஒன்றும் கவலைப்படாத தம்பி.
சொல்லி கொடுத்தவர் அவரு, அவரோட வேதனையை நான் கொட்டிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா?
சரி, ஓகே. சொல்லியிருந்தீங்க வியர்டஸ்ட் tattoo நிறைய இடத்துல போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஸோ
வேடஸ்ட் tattoo நிறைய இடத்துல போட்டேன்னு சொல்ல நீங்க சொல்லிட்டீங்க.
எங்களுக்கு வியர்டஸ்ட், ஓகே, அதாவது பிரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் நீங்க வந்து மெயினா ஃபீமேலுக்கு, மெயில் இல்லாம ஃபீமேலுக்கு எல்லா பார்ட்ஸ்லயுமே வந்து போட்டிருக்கீங்க, அவங்களோட பிரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்போ உங்க மனநிலை என்னவா இருக்கும் போடும்போது?
வேலையை போகலான்னு இருக்கும், முடிஞ்ச உடனே காசு வருமானு இருக்கும், காசு வந்தோடனே காலியெல்லாம் நம்ம அப்படின்னு அதெல்லாம் எதுவும் இருக்காது ப்ரோ.
அதுலேயே அந்த ஹெசிடேஜ் இருக்குமா அந்த மாதிரி போடும்போது?
என்ன சொல்கிறேன்னா எதுவுமே ஆரம்பத்துலேயே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் tattoo மேலே தான் ப்ரோ.
ஆரம்பத்துல
பெருசாக லவ் நம்மளுக்கு.
ஓகே,
நம்மளுக்கு முதல்ல மணி மேலே லவ். அந்த மணி வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ணி தர்றது tattoo வந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்ச வேலையை செய்ய சந்தோஷமாக இருக்கும். பெருசாக இருக்காது உங்களுக்கு. நான் அதான் சொல்கிறேனே, நான் எப்படி சொல்கிறேன்னா
பட் நானா சொல்றேன், பட் ஆயிரம் தான் என்னதான் tattoo ஆர்டிஸ்டா இருந்தாலும் மனுஷன் தானே எல்லாருமே. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்குறேன்.
அது வேலையை தாண்டி வெளியே இருக்கும். நான் பையன்தான் கரெக்டு, எப்படி இல்லாமல் போயிடுன்ற ஒரு டவுட் இருக்கும்.
ம் ம்
ஆமாம், நான் அழகான பொண்ணாக இருந்தால் பார்ப்பேன், ரசிப்பேன்.
ம்
ரோட்டில் யார் யாரோ சைட் அடிச்சுன்னு போகிறாங்க, பண்ணின்னு பார்த்துன்னு போலே, நீ யாருமே பார்க்க மாட்டேன், நான் கண்ணு மூடின்னு கீழே தான் பார்ப்பேன். நான் இருக்காங்க, நான் பார்ப்பேன், வரப்போ பார்ப்பேன், வெளில போகிறப்போ பார்க்கலாம். அந்த வேலையை பார்க்கும்போது வேலையை தான் நம்ம பார்க்கணும், அதுக்கு தானே இருக்கும்.
ஓகே
நம்ம தொழிலை கரெக்டாக இருக்கணும் ப்ரோ. இல்லைன்னு வைங்களா தொழிலேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம்.
ஓகே, நைஸ் ப்ரோ, ரொம்ப நல்லா சொன்னீங்க, சூப்பர்.
அதை மதிக்கணும்.
சமீபத்தில் ஒருத்தர் அப்படியே ஏலியன் மாதிரியே அந்த நாக்கை வெட்டிக்கிட்டு, இந்த கண்ணுக்குள்ளெல்லாம் பச்சை குத்திக்கிட்டு, உடம்பு ஃபுல்லாக அவரும் அப்படிதான் இருக்காங்க.
ஆமாம்,
கேர்ள் ஃப்ரெண்டாக யாருன்னு தெரியல, இன்னொரு பொண்ணு அவங்களுமே அப்படிதான் இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை மாமா மூக்கில் விட்டுருப்பாரு, காதில் விட்டுருப்பாரு, அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இல்லை ப்ரோ, இவங்களா ஃப்யூச்சரில் இன்னும் மூக்கு காதுலாம் கட் பண்ணிப்பாங்க, மண்டையிலலாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிப்பாங்க, ஸ்பேனரில் இது நட்டுலாம் வச்சுப்பாங்க, ஒரு இரும்பு இதுலாம் இருக்குது ப்ரோ, அதெல்லாம் வந்து எல்லாம் வச்சுலாம் மாறிப்பாங்க.
நட்டா? ஆ
இதுக்கு பேர் என்னென்னா மோஸ்ட்டு, அதாவது மாடிஃபிகேஷன், பாடி மாடிஃபிகேஷன்.
ஓகே,
எப்படி நம்ம கார் பைக்கு மாடிஃபை பண்ணுறோமோ ஒரிஜினாலிட்டியை மாற்றி, அந்த மாதிரி ஒரு மாடிஃபிகேஷன் தான் இது. ஃபுல்லாக
ஆண்டவன் கொடுத்த உடம்பு.
ஸ்பேர் பார்ட்ஸு மாற்றி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது. இது வந்து ஒரு வகையான கல்ச்சர். இவங்களாம் எமோஷ்னலாக ஏதாவது அட்டாக் ஆகிருப்பாங்க, அடிபட்டிருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம், ஃபீல் பண்ணியிருக்கலாம்.
ஓகே,
அதை வந்து ஏதாவது நம்ம ஒன்று சாதிக்கணுமே அப்படின்றதுக்காக சைக்கோ த்ரில்லர் படம்லாம் பார்த்துருக்கீங்களா?
நிறைய பார்ப்பேன்.
அதெல்லாம் எமோஷனலாக அட்டாக் ஆனவங்க தான் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி அவங்கள பார்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ராட்சசன் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி இவங்க ஒரு ஃபீலிங்கோட கனெக்ட் ஆகிருப்பாங்க. இது வந்து ஒரு வகையான கல்ச்சரு. அந்த கல்ச்சர்னால இப்படிலாம் நடக்குது, பண்ணிக்கிறாங்க.
ஓகே,
இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா அப்ராடில் நல்லாவே பண்ணுறாங்க. இந்தியாவில் கொஞ்சம் வந்துருச்சு. இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு 10 இயர்ஸில் இன்னும் ஒரு 1000 பேர் நம்ம இது மாதிரி பார்க்கலாம்.
கண்ணுக்குள்ள பச்சை குத்துறது இந்த மாதிரிலாம் பண்ணும் போதெல்லாம் ஏதாச்சும் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வராங்க? இன்னும் நான் எக்ஸாம்பிளுக்கு கண்ணுன்றேன், இது இல்லாம நிறைய விஷயங்கள் இருக்கு அவங்க பண்றது சொல்றேன்.
ஹெல்த் இஷ்யூ வரது வாய்ப்பு இருக்குது ப்ரோ.
நாக்கை வெட்டிக்கிறது.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது ப்ரோ.
ஆ
நீங்கள் தங்குன்றது நம்ம டேஸ்ட்டை ட்ரை பண்ணுறதுக்கு டேஸ்ட்டு தெரியாமல் போகலாம், கரெக்டாக பண்ணலனா.
ஆ ஆ
கண்ணுன்றதை பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு குத்திட்டோன்னா சென்டரில் குத்தோம்னா முடிஞ்சிச்சு, செப்டிக் ஆனாலும் முடிஞ்சிச்சு, கண்ணே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
ஆ ம் ஆமா.
ஸோ அதனால் வந்து இதில் ரிஸ்க்காக இருக்குது. கரெக்டாக பண்ணுறவங்கிட்ட பண்ணால் ப்ராப்ளம் கிடையாது. அதையும் மீறி ப்ராப்ளம் யதார்த்தமாக நடக்கலாம் இயற்கையாக, அதுவும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே
ஸோ இதை பெருசாக நம்ம வரவேற்கத்தக்கது இல்லைனாலும் விட்டுறணும்.
ஓகே, நீங்க வர வைக்கிறீங்களா இதை?
இல்லை, நான் வந்து எதிர்க்கலை,
எதிர்க்கல, வரவேற்கவும் இல்லை, ஏதோ ஏதோ பண்ணிட்டு உங்க இஷ்டம் அப்படின்றீங்களா?
வரவேற்கவும் இல்லை. ஆமாம், யோரிஷ், ஆமாம், உங்கள் லைஃபு நீங்கள் எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கோங்க. உங்கள் பாடி என்ஜினு, கியர் பாக்ஸு நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றுங்க.
இது இருந்தாலும் தலையிலெல்லாம் போல்டு நட்டெல்லாம்.
கையை கட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட் பண்ணிக்கோங்க. இருக்காங்க ப்ரோ. இந்த எலும்புலாம் பார்த்தீங்கன்னா டிராகன் மாதிரி முள்ளு முள்ளாக பண்ணுறவங்களாம் இருக்காங்க.
ஓகே,
இந்த 2 விரலை வெட்டிட்டு இந்த 3 விரல் எப்படி இருக்குது ஷேப்பு, இந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமா.
காலில் பார்த்தீங்கன்னா இந்த 3 விரலை வெட்டிட்டு 2 விரல்ல இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா ஒரு ஏலியன் அட்டென்ஷன் தரும். ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. மூக்கை வெட்டிப்பாங்க. மூக்கை வெட்டிட்டு வாயையும் வந்து கிழிச்சுப்பாங்க. அப்படி ஸ்ட்ரைட்டாக தெரியும் வாயே. இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
என்ன கிடைக்கும் அவங்களுக்கு?
வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. வேர்ல்ட் ரெக்கார்டு இருக்குது ப்ரோ. கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்டில் இதெல்லாம் வந்து வந்திருக்கு.
அடுத்தது அவர் இன்டர்வியூ பிடிங்க, எடுக்கலாம் அவரு. அப்படிதான் தோணுது. என்ன அவங்களுக்கு என்ன மனநிலை, எதனால இப்படிலாம் பண்ண தோணுது, அங்கதான் கேட்கணும்.
அது நீங்கள் தான் கேட்கணும், உக்காந்து கேட்கணும்.
பிடிச்சிருக்கு உட்காந்து அவர் இன்டர்வியூ எடுப்போம். சரி, ஓகே. நெக்ஸ்ட் உங்களை பத்தியே வருவோம்.
ம்
எத்தனை வருஷமா நிறைய பண்ணியிருப்பீங்க, நிறைய ஒரு 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இந்த இண்டஸ்ட்ரியில நான் வந்து ஒரு தேர்ட் பர்சனாக வெளிலேருந்து பார்க்கும்போது எனக்கு அவ்வளோவா தெரியாது, உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நடுவில் ஒவ்வொருத்தங்க இந்தந்த ஃபீல்டில் இப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய செய்திகள் இப்போலாம் கேட்குறோம்.
ம்
அந்த மாதிரி உங்க இண்டஸ்ட்ரியில இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொன்னா எதை சொல்லுவீங்க?
ஒரு ஷாக்கிங்காக எனக்கே ஷாக் ஆனதெல்லாம் நடந்திருக்கு ப்ரோ.
ஆமா, உங்களுக்கு நடந்திருக்கா?
ஆமாம், அந்த பயங்கர ஷாக்காக இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே.
எப்படின்னா ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா ஒரு பையனோட டேட்டுவை, ஃபேஸ் டேட்டுவை போடணும்.
ம் ம்
அந்த பையன் தவறிட்டார், இறந்துட்டார். அவர் ஆக்சுவலாக இறந்துட்டு இருக்காரு.
ம்
அந்த அம்மா நம்மகிட்ட தான் போடணுன்னு இருக்காங்க. அவங்களுக்கே நம்மளை பார்த்தா ஒரு பையன் ஃபீலு, என் பையன் வயசு தான் இருக்கே அப்படின்ட்டு.
ம்
என்னம்மா ஆச்சு ஆஃபீஸாக கேட்போம் இல்லையா, மனுஷன் பேச கேட்க தேவையில்லையா?
ம் ம்
அழுகுறாங்க. அழுதுகிட்டு சொல்கிறாங்க, இதை மாதிரி போனான்ப்பா, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, திருப்பி வரல அந்த மாதிரின்ட்டு அப்படியே சொல்கிறாங்க. அழுதுகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த கதை இந்த கதை எல்லாமே சொல்கிறாங்க. அவர் எப்படி வளர்ந்தார், எப்படி பார்த்துட்டாங்க, அவர் சிங்கிள் பேரண்ட்டா அப்படின்றத. இதை நம்ம டேட்டு போட்டுட்டு இருக்கோம் லைவாக அவ்வளோ தத்ரூபமாக நம்ம பண்ணணும்னா உள்ளே போயிடுவோம், டீப்பாக போயிடுவோம்.
ம் ம்
கண்ணு மூக்கு அனலைஸ் பண்ணி பண்ணி அது அவர் மூஞ்சே என் மைண்டில் ஏற்றுறேன், அவங்க வார்த்தையே என் காதில் கேட்டு அதையும் மைண்டில் ஏற்றுறேன். வீட்டுக்கு போயிட்டு நைட்டு தூங்குனா கனவுல வர்றாரு அவர்.
ம் அவரா? ஓகே.
அவர் கனவுல வர்றாரு. எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நான் டேட்டுவாக போட்ட ஆள் கனவுல அந்த ஃபோட்டோவை நான் பார்த்து பார்த்து போட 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 அந்த ஃபோட்டோவை வச்சு ஆனால் ஆள் கூட வந்து பேசுகிறாருன்னும் போது ஃபஸ்ட்டு எனக்கு இனிஷியலில் தெரியாமல் அந்த கனவுல தூங்கி இருந்த மாதிரி தான் நார்மலாக இருந்து. அப்புறம் ரெண்டாவது அம்மாவெல்லாம் பார்த்து வைப்பா அப்படின்றாரு. எங்கேயோ இன்னொரு இடத்துல இன்னொரு ஒரு ஜம்ப்பு, கடையில் போயிட்டு காசை வாங்குறோம், ஒரு பொருளை வாங்குறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஜம்ப்பு பார்த்தோன்னா அடுத்தது நீ எங்கடா போனால் அந்த மாதிரி ஏதோ டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டு ஆகிட்டு வருது, கட் கட்டாவது எங்கெங்கேயோ போகுது.
கட் கட்டா வருது கனவுல. ம்
ஆனால் அந்த பர்சன் வராரு.
ம்
அந்த நான் ஒரு மாதிரி ஏந்து உக்காந்துட்டேன். என்னடா இது எப்படி ஆகுமா ஆகாதான், அம்மா கிட்ட இது மாதிரி சொல்லுங்க. சில எல்லாம் நடந்து அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ரொம்பலாம் நம்ம டீப்பாக சொல்லி வேணாம். ஒருவேளை அவங்க நம்ம மூலியமாக சொல்ல வராங்களா, இல்லை வந்து நம்ம மைண்டே அப்படி நினச்சிக்கிச்சா, நம்மளுக்குள்ள ஒரு ஆமாம் ஒரு மாதிரி பவர் வந்துச்சா நம்மளுக்கு, இல்லை வந்து நம்ம சயின்டிஃபிக்காக ஹார்மோன்ஸ் வேலை செஞ்சு ரொம்ப அந்த எமோஷனல் நம்ம அட்டாச் ஆகிட்டோமா என்னான்னு தெரில ப்ரோ.
சப்கான்ஷியஸ் மைண்ட்ல கூட உட்காந்துருக்கலாம்.
ஆனால் கடவுளா இல்லை வந்து சொல்ல வந்தாரா இல்லை வந்து இது வந்து சயின்டிஃபிக்காலாம். ஆனால் எங்களுக்கு பயம் வந்துச்சுப்பா. நான் டைட்டாக பயந்துட்டேன்.
ஓகே. ம்
அத்தனை நாள் வந்து சொன்னேன், இந்த மாதிரி டைட்டாக பயந்துட்டேன்ப்பா நைட்டு எல்லாரும் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், கொஞ்ச நாள் ஏதாவது இதெல்லாம் இதுவாக இருக்கான்னு பாருங்கன்னா அப்புறம் அது கேஷுவல் ஆயிடுச்சு. அப்புறம் தான் புரிஞ்சுது, ஓகே நம்ம தான் உள்ளே டைட்டாக ஏற்றுக்கிறோம்.
அடிக்கடி வந்துச்சு அந்த மாதிரி வேற வேற.
அந்த மாதிரி ஒரு 2 பர்சன்லாம் வந்தாங்க.
மீன்ஸ் இந்த மாதிரி ஆனவங்க வரல, ஒரு அழகான பொண்ணு வந்தாங்க ஒரு கனவுல.
அது தெரியும் ப்ரோ, வருவாங்க.
அப்புறம் ஓகே ஓகே ரைட் ரைட்டா, ஏய் கனவு கழிய கூடாதுடா, வெயிட் பண்றா வெயிட் பண்றா, ஏச்சிக்காத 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 போயிடுச்சுடா அப்படின்ற மாதிரி.
ஓகே, அப்ப ஜாலியா இருந்திருக்கும், பயம்லாம் இருந்திருக்காது.
ஸோ அது மாதிரி எமோஷ்னலாக வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு ப்ரோ. tattoo அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு எமோஷ்னலான விஷயம். அது ஒர்க் சைடாக இருக்கலாம், இல்லை லவ்வாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஃபீலிங்னால போடுறது.
ம்.
அது வந்து ரொம்ப அப்படிப்பாங்க. அது வந்து இந்த விஷயம் எனக்கு ஆச்சரியமாகவும் ஷாக்காகவும் வந்துச்சு.
அப்படி நெக்ஸ்ட் இந்த மாதிரி இந்த சம்பவத்தை சொன்னீங்க, இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த சொன்னீங்க. நெக்ஸ்ட் வந்து அப்படியே கஸ்டமர்ஸ் பக்கம் போவோம். கஸ்டமர்ஸ் இப்படியும் இருப்பாங்க அப்படின்னு நெகட்டிவாகவும் சொல்லுங்க, பாசிட்டிவாகவும் சொல்லுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான விஷயம் நடந்திருக்கு. நான் சொல்கிறேன், ஒரு சின்ன tattoo டீட்டெயிலிங், இவ்வளோ பெரிய tattoo கூட கம்மியாக வாங்குவோம்.
ம்.
இந்த tattoo அதிகமாக தான் வாங்கணும், ஏன்னா டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணோம், ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக.
ம்.
நான் சொல்கிறேன், அவர் ஒரு டாக்டரு, ஃபிசியோதெரபிஸ்ட்டு, அழகாக சொன்னார். பட் நீ எக்ஸ்பிளைன்லாம் பண்ண வேணாம் தம்பி, பரவாயில்ல நான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசு உடுப்பா சம்பாதிச்சிக்கலாம்பா, இதை நல்லா போட்டுருவியா நீ, போதும் விடு, எவ்வளோ நாளாக பரவாயில்ல நான் தரேன், நீ உண்மையாக சொன்னால் உன் தொழில் உன்னை தூக்கி விட போகுது, அப்படின்னா என் தொழில் நான் கஷ்டப்படுறதுக்கு என்னை தூக்கி விட போகுது, என்கிட்ட வர போகிறாங்க பேஷண்ட்டு அப்படின்ட்டு ஒரு நல்ல விஷயம் சொன்னால் அழகாக அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். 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 ம்.
அவர் கடைசியாக கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கை அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இதே உணர்த்து இருக்காரு, அவங்க பையனுக்கு tattoo போடணும், ஒரு நேம் tattoo ஒரு 500 800 சொல்கிறோம், இதுக்குன்னா 800 300 ரூபா வாங்கிக்கோ, என்ன ஈஸி தானே. இத்தனைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா கையில் நகை இங்கே ஃபுல்லாக வந்துட்டு ஒரு கார் வெளியே ஜாகுவார் கார் நிற்குது,
ஜாகுவார்.
ஜாகுவார் கார் நிற்குது. செக்யூரிட்டி வந்து பார்க்கிங்கில் போட்டாங்கப்பா 50 ரூபா தரணும், வண்டி விட்ருக்கேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு போகிறாரு. வெளியே போயிட்டு இதை பார்க்க சொல்ல அந்த 50 ரூபா நாங்கள் தான் கொடுக்குறோம், ஜாகுவார் கார் நிற்குது.
ம்.
அப்போ பாருங்களேன், அவர் சொல்கிற வார்த்தை, தம்பி பார்த்து பண்ணுப்பா கொஞ்சம், என்னப்பா அப்படின்றது வேற. இதுக்கு எதுக்கு என்ன உட்காந்து நான் ஆங்கர் பண்ணுறேன், இதுக்கு எதுக்கு உனக்கு 1000 ரூபாய் 200 ரூபா வாங்கிக்கோ அப்படின்னா நீ தான் உட்காந்து பண்ணணும், அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க சார்ன்ற மாதிரி சொன்னேன்.
ஆமாம்.
நான் எனக்கு எப்படிப்பா தெரியும், எனக்கு தெரியாது, நான் அதை ப்ராக்டிஸ், அந்த ப்ராக்டிஸ்க்கான பலன் தான் சார் அந்த அமௌண்ட்டு அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்புறம் அவங்க அப்படி இப்படின்னு சமாளித்து ஒரு 100 200 டிஸ்கவுண்ட் பண்ணேன்னு வைங்களேன். ஆனாலும் அந்த வார்த்தை இதுக்கு என்ன, இதுக்கு எதுக்கு இந்த அமௌண்ட்டுன்னும் பொழுது அது கஷ்டமாக இருக்கும். நாங்கள் ஆமாம், அது விதம் கஷ்டமாக இருக்கும், காட்டிக்க மாட்டோம்.
சொல்ற விதம் அப்படின்றீங்களா?
ஒரு பிஸ்னஸோட ஃபஸ்ட்டு ரூல், நம்ம கிளைண்ட்டை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஹம்பிளாக கைண்டாக நடத்தணுன்றது நான் கற்றுக்கிட்டது என்னோடய பிஸ்னஸில்.
ம்.
அவர் போனதுக்கப்புறம் ஆனால் பேசிப்போம், மனசில் இருக்க வன்மத்தெல்லாம் கொண்டு வருவோம்,
அது மனித இயல்பு, அதை ஒண்ணும் பண்ண முடியாது.
இயல்பு. அப்போதான் ஆத்மா சாந்தி அடையும் நம்மளுக்கு கொஞ்சம், இல்லைன்னா அது அப்பா வச்சுக்கோ சரின்றதுக்காக அப்படின்னு சொல்லிக்கிறது.
ஆத்மாவே சாந்தி அடைவா?
ஆனால் வந்து எல்லா தொழிலையும் மதிக்க தெரிஞ்சிருக்கணும், நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் போடணும் அந்த தொழில்.
ஓகே.
இல்லைன்னா உங்களோட கலையை, உங்களோட தொழிலை, உங்களோட ப்ராடக்டை வாங்குற அளவுக்கு என்கிட்ட இல்லைன்னு ஒத்துக்கோங்க.
ம்.
ஒத்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு வரப்போ நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப மதிப்பாக இருக்கும், எங்களுக்கே ஒரு மதிப்பு வந்துடும்.
புரியுது. ம்.
ஐயோ அப்படி சொல்கிறீங்களா, சரி வாங்க பார்த்துக்கலாம் சார் என்ன இருக்குன்றது இந்த விதம்.
ஓகே.